இன்றைக்கி நம்ம வீட்டில் பீட்ரூட் சாம்பார் தாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இது தோல் சீவி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 200 கிராம் பருப்பு கழுவி வச்சுட்டு ஒரு பெரிய சைஸில் வெங்காயம், 2 மீடியம் சைஸு தக்காளி, 10லேருந்து 12 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் பெருங்காயம் இதையும் போட்டுட்டு நான் 2.5 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னா பீட்ரூட் வந்து இனிக்கும், அதுக்கு மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ரெண்டுத்துக்கும் சரியாக இருக்கும். இப்போ அதையும் போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது நல்லா கை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இதை கலந்துட்டு மூடி போட்டு இது நம்ம ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும், பருப்பும் காயும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உங்களுக்கு தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். பக்கத்தில் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதை போட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அதையும் இதில் எடுத்து ஊற்றிடலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணோம்னா சூப்பரான பீட்ரூட் சாம்பார் ரெடி ஆகிடும். இதுக்கு நான் தொட்டுக்க பார்த்திங்கன்னா இறால் தொக்கும் மீனும் தான் வறுத்து வச்சுருக்கேன்.